ஹே குட்டீஸ், ரொம்ப புத்திசாலியான ஒரு குதிரை எப்படி ஒரு காட்டையே காப்பாத்திச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சரி, வாங்க அந்த கதையை சொல்ல. புத்திசாலி குதிரையோட சாமர்த்தியம். ஒரு காலத்துல ஒரு அடர்ந்த காட்டுல ரொம்ப புத்திசாலியான ஒரு குதிரை இருந்துச்சு. ஒரு நாள் அந்த காட்டுக்கு ராஜாவான ஒரு பயங்கரமான சிங்கம் எல்லா மிருகங்களையும் சாப்பிடணும்னு முடிவு பண்ணிடுச்சு. ஐயையோ, இப்போ என்ன பண்றது? ஆனா கவலைப்படாதீங்க. அந்த புத்திசாலி குதிரைக்கு ஒரு யோசனை இருந்துச்சு. அது சிங்கத்துக்கிட்ட போய், நான் மட்டும் இங்க ஒத்த குதிரை இல்ல, காட்டுக்குள்ளார உன்ன மாதிரியே பெரிய ஒரு குதிரை இருக்கு சொல்லுச்சு. சிங்கத்துக்கு ரொம்ப ஆர்வம் வந்துடுச்சு. அந்த பெரிய குதிரையை பார்க்கணும்னு நினைச்சுச்சு. அப்புறம் என்ன, அந்த புத்திசாலி குதிரை பின்னாடியே சிங்கம் போச்சு. ரெண்டு பேரும் நடந்து போய் ஒரு பெரிய பளபளன்னு ஒரு குளத்தை அடைஞ்சாங்க. புத்திசாலி குதிரை, இந்த குளத்தை பாரு, அதுலதான் அந்த பெரிய குதிரை இருக்கு சொல்லுச்சு. எட்டி பார்த்துச்சு. எட்டி அதுக்குள்ள அதுக்கு தன்னோட பிம்பம் தெரிஞ்சுது. ஆனா அது அந்த பெரிய குதிரைன்னு நினைச்சுக்கிச்சு. கர்வத்தோட அந்த பெரிய குதிரைய சண்டைக்கு கூப்பிடு குளத்துல குதிச்சுது. ஆனா என்ன ஆச்சு தெரியுமா? அதுக்கு நீச்சலே தெரியாது. ஸ்பிளாஷ்! சிங்கம் மூழ்கி போச்சு. அந்த புத்திசாலி குதிரையால காடு மறுபடியும் பாதுகாப்பா ஆச்சு. என்ன ஒரு அருமையான கதை! குட்டீஸ், சில சமயங்கள்ல புத்தியும் சாமர்த்தியமும் இருந்தா எவ்வளவு பெரிய பிரச்சனையும் தீர்க்க முடியும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய கதைகளோட அடுத்த வீடியோல உங்களை பார்க்கிறேன். பாய் பாய்.